நம்ம இலக்கியா சிறையில் நம்ம ரேவதி அம்மா மறுபடியும் வந்ததில் சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வந்தது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் நல்லா இருக்கணும், நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் கஷ்டப்படவே கூடாது அப்படின்றதுக்காக எவ்வளோ பெரிய தியாகத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கோயிலில் எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னாக்கா கையேந்தி அதை பார்த்தீங்கன்னாக்கா உண்டையில் காணிக்கையை போட்டு அந்த கடவுள்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா வேண்டுதலை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே வந்து கண் கலங்குது அப்படின்னே வந்து சொல்லணும். இதுதான் ஒரு பெ பெத்த தாய்க்கு வந்து இருக்கிற ஒரு வலிமை அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கிய பதினாக்க நம்ம ரேவதி அம்மாவையும் நம்ம வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு மாதிரி முடிவு பண்ணி நம்ம ரேவதி அம்மா கிட்ட கேட்கும்போது நம்ம ரேவதி அம்மா பையனுக்கு இல்லை முடியவே முடியாதுன்னா கௌதம் கிட்ட கௌதமுடைய கண்ணிலே நான் வந்து படக்கூடாது அப்படின்னு மாதிரி சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டால் ரேவதி மாமா பையனுக்கு இந்த சமயத்தை நான் பயன்படுத்தி நான் கௌதம் கிட்ட விஷயத்த சொல்லி நான் அந்த வீட்டுக்கு வந்தாலும் கண்டிப்பாக பையனுக்கு ஜானிக்கு அது ரொம்ப க வருத்தமாக இருக்கும், ஜானி ரொம்ப கஷ்டப்படுவா, அதனால் கண்டிப்பாக இந்த விஷயத்த நான் எப்போவுமே வந்து சொல்ல போகிறது கிடையாது, கௌதமுடைய அம்மா நானா அப்படின்னு சொல்ல போகிறதும் கிடையாது. அதே சமயத்தில் நான் கௌதமுடைய வீட்டுக்கு வந்தால் நான் உங்கள் உங்கள் கூட வந்து தங்கியிருந்தால் நான் எப்போ வேணாலும் உண்மையை சொல்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்கும். அதனால் கண்டிப்பாக நான் உங்கள் கூடயே நான் வந்து வர முடியாது, நான் இந்த வேண்டுதலை நிறைவேற்றிட்டு நீங்கள் வந்து நல்லா இருக்கிறத தூரம் இருந்து நான் வந்து பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறேன் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிவாதமாக வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு மேலே நம்ம இலக்கியாவாலையும் ஒன்றுமே வந்து பண்ண முடியறது கிடையாது. அப்புறமா நம்ம இலக்கிய பயணக்கம் நாங்கள் இதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுடைய ஆசீர்வாதத்தோட நல்லா இருப்போம், இப்படி தான் ஒரு புதிய பிஸ்னஸ் வந்து கிடச்சிருக்கு, அந்த பிஸ்னஸில் பூஜை போடுறதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்தோம் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா சொல்லி அந்த பிஸ்னஸ்க்காக கண்டிப்பாக உங்கள் ஆசீர்வாதம் வேணும், நீங்கள் கௌதம் சாரை நீங்கள் இப்போ ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ரேவதி அம்மா பையனுக்கு இல்லை இப்போதைக்கு என்னால் முடியாது, எனக்கும் என் பிள்ளைய ஆசீர்வாதம் பண்ணணும்னு ஆசையாக தான் இருக்குது, ஆனால் அவன் எங்கே என்னை பார்த்தா கண்டிப்பாக அவன் என்னை விட மாட்டான் அப்படின்னு மாதிரி நம்ம ரேவதி அம்மா பையனுக்கு ரொம்பவுமே வந்து பிடிவாதம் பிடிக்கிறாங்க. அதுக்கு நம்ம இலக்கியா பையனுக்கு நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சாரோடைய கண்ணை கட்டி கூட்டிகிட்டு வந்து நம்ம ரேவதி அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நம்ம ரேவதி அம்மாவை பையனுக்கு மனசார ஆசீர்வாதம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உன்னை யாருமே வந்து எதிர்த்து நிற்கக்கூடாது, நீ ரொம்ப பெரிய ஆளாகணும் அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சாரை பையனுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரேவதி அம்மா பயங்கரமாக கண்ணீரும் வந்து சிந்துறாங்க. அந்த சமயத்தில் நம்ம இலக்கியா பையனுக்கு நம்ம கௌதம் சார் பையனுக்கு திடீர்னு வந்து கண்ணை வந்து கண்கட்டை வந்து கழுத்தை பார்க்குறாங்க. அப்போ நம்ம இலக்கியா பையனுக்கு இல்லை நீங்கள் வந்து கண்கட்டை கலத்தக்கூடாது அப்படின்னு மாதிரி சொல்லவும் நம்ம ரேவதி அம்மா பையனுக்கு அந்த கோயிலேருந்து வெளியே வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கௌதம் சார் வந்து கண் முழிச்சு பார்க்கும்போது நம்ம ரேவதி அம்மா அந்த இடத்துல வந்து இல்லாமல் போயிடுறாங்க. ஆனால் நம்ம ரேவதி அம்மா அந்த ஊர்லேயே தான் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு இப்போதைக்கு நம்ம இலக்கியாவுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம இலக்கியாவும் நம்ம ரேவதி அம்மாவும் அடிக்கடி இந்த கோயிலில் வந்து சந்திச்சு சந்திச்சு போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சார் பையனுக்கு நினச்ச மாதிரி இந்த பூஜையை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து போட்டுட்டாங்க. அதே சமயத்தில் கூடி சீக்கிரமே பேங்க்கில் பையனுக்கு பணமும் வந்து வந்து சேர்ந்துரும். அதுக்கப்புறம் பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக் இருக்கிறத வந்து காட்டாமையே வந்து இருக்காங்க. நம்ம கார்த்திக் பையனுக்கு இருக்கிற இடத்துலேருந்து தப்பிச்சு வந்தால் ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். வரப்போகிற எபிசோடில் நம்ம கார்த்திக் பையனுக்கு கண்டிப்பாக அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து அங்கேருந்து அவங்களுக்கு தெரியாமல் தப்பிச்சு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. அப்படி மட்டும் தப்பிச்சு வந்து இந்த எஸ்எஸ்கேவும் இந்த அஞ்சலியும் தான் என்னை வந்து கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு மட்டும் நம்ம கார்த்திக்கு தெரிய வந்தால் நம்ம கார்த்திகை பையனுக்கு அவங்க ரெண்டு பேரையும் போலீஸ்கிட்ட வந்து பிடிச்சி கொடுப்பாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.